அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து சகுந்தலா தேவி. நான் சிவி இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஸ்டேட் கெமிஸ்ட்ரியில் வந்து ஸ்டேட் 10th rank. நான் வந்து மதுரையில் இருக்கேன். எனக்கு ஏஜ் வந்து 40. எனக்கு 2 பிள்ளைங்கள் இருக்கிறாங்க. எதுக்கு என்னோடய ஏஜ் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு நிறைய பிள்ளைங்க காலேஜ்லேருந்து வந்து அவங்களாம் எக்ஸாம் வந்து எழுதுகிறாங்க. நம்ம ரொம்ப வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம் நான் கேப் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன் 2023லேருந்து. அப்புறம் படிக்க ஆரம்பிக்கும்போது எனக்கு நிஜமாக எதுவுமே கெமிஸ்ட்ரி சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு எந்த மைண்டுமே கிடையாது. அப்போது ரத்னா சாரோட யூடியூப் வீடியோஸ் வந்து அப்போ நான் நிறையா பார்ப்பேன். அதை வச்சு தான் சரி நம்ம வந்து நம்மளும் படிக்கலாம், நம்மளும் எழுத முடியும், நம்மளாலையும் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நான் யோசித்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆரம்பத்தில் எனக்கு நிறைய நேரம் நான் யோசிக்கிறது, ஏன்னா எல்லாம் ஃப்ரெஷ் மைண்டோட அவங்களுக்கு சின்ன பிள்ளைங்களா இருக்கிறவங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும். நம்மளுக்கு வந்து 2 பிள்ளைங்களையும் பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் எல்லாம் நிறைய இருக்கும். இதை மீறி நம்மளுக்கு படிக்க உட்கார நேரமே கம்மியாக இருக்கும். அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸு, பாடி டயர்ட்னஸ் இவ்வளோ இருக்கே, நம்ம படிப்போமா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் சரி, இதையும் தாண்டி சாரோட மோட்டிவேஷன், அதனாலேயே சரி நம்மளும் நம்மளால் முடிஞ்ச ஒர்க்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் நம்மளால் பண்ண முடியுமோ அதை நம்ம போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் படிக்க ஆரம்பித்ததே. நான் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சிருவேன். பட் வீட்டு வேலைங்கள் இருக்கும். வீட்டு வேலைகள்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்கள 2 பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லாம் அனுப்பிட்டு, மீதி வீட்டு வேலைங்கள்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு டெய்லியும் காலையில் ஒரு 10 மணி இல்லை 10:30 மணி, அதுதான் என்னோடய மேக்ஸிமம் டைம். அப்போ படிக்க உக்காந்தேன்னா அன்னைக்கு ஃபுல்லாக படிப்பேன். சாயந்தரம் 4 மணிக்கு பிள்ளைங்க வருவாங்க. அது வரைக்கும் அதுதான் என்னோடய படிக்கிற டைம். சில பேர் காலை ஏர்லி மார்னிங் படிப்பேன்னுவாங்க, சில பேர் நைட் படிப்பேன்னுவாங்க. ஆனால் அது அது அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை பொறுத்து. எனக்கு மார்னிங்லேயும் டைம் கிடைக்காது, நைட்லேயும் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தப்புறம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணுறதுலேருந்து வீட்டு வேலை, மீதி வீட்டு வேலைங்கள் பார்க்குறது, நைட் டின்னர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைங்களும் இருக்கும். அதனால் அப்போ நைட்டில் படிக்கலாம் எனக்கு நேரம் இருக்காது. ஸோ இந்த டைமிங் தான் எனக்கு மார்னிங் 10 to 4. அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பிள்ளைங்க போனதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம படிக்க உட்காந்துடணும் அப்படின்றதுல நான் கரெக்டாக இருப்பேன். அந்த நேரம் கிடைச்ச நேரத்தில் நம்ம படிச்சிடுவோம் அப்படின்றது தான்.
அந்த 10 to 4ல் இப்போ நான் ஒரு டாபிக் படிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி பார்க்கணும். சார் வந்து நிறைய டெஸ்ட் பேட்சில் நிறைய டெஸ்ட் வச்சாங்க. கிட்டத்தட்ட 2023 24 வரைக்கும் ஃபுல்லாகவே அந்த 10 யூனிட்டுமே கவர் பண்ணி டெஸ்ட்டே வச்சு முடிச்சிட்டாங்க. பட் அந்த முடிக்கிற நேரத்தில் தான் 2024ல் ஃபுல்லாக சிலபஸ் மாற்றிட்டாங்க. இப்போ சரி, நான் ஏற்கனவே நானே லேட்டாக தான் ஜாயின் பண்ணி நம்மளால் முடியுமா முடியாதான்ற ஒரு டவுட்லேயே தான் என்னோடய ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அதெல்லாம் சரி ஓரளவுக்கு படிச்சிடலாம் அப்படின்னு முடிக்கிற ஸ்டேஜில் திருப்பியும் ஃபுல் சிலபஸையும் மாற்றிட்டாங்க. அப்படின்றப்ப ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஏமாற்றமாக ஆயிடுச்சு. படிக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்பயும் சார் தான் சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு எப்படி முதல்லையோ அதே மாதிரி தான் எல்லாருக்குமே முதல்ல, எல்லாருமே முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும், அதனால் நீங்கள் படிங்க அப்படின்னு திருப்பியும் சொன்னாங்க. அதை வச்சு தான் சரி ஓகே இவ்வளோ நாள் படிச்சிட்டோம், சரி இனிமேவும் கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு இன்னும் கொஞ்சம் படிப்போம் அப்படின்றதுல தான் திருப்பியும் கண்டினியூ பண்ணுது. ஹெவி சிலபஸாக மாற்றிட்டாங்க கெமிஸ்ட்ரி, எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் சரி படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் திருப்பியும் படிக்க ஆரம்பித்தது. நான் ரொம்ப டல்லாக இருக்கும், டயர்டாக இருது அப்படின்றப்ப நான் கொஞ்சம் சைக்காலஜி படிப்பேன். அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இப்போ நைட்டில் பிள்ளைங்கள்லாம் படுத்ததுக்கப்புறம் ஃபோனில் வந்து தமிழ் பார்ப்பேன். தமிழில் வந்து நிறைய YouTube videos, psychology related videos எல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு ஒரு மைண்டில் ஓகே அதையும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் யூஸ் பண்ண, நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை தான் சொல்கிறேன். பகல் ஃபுல்லாக இப்போ நம்ம சப்ஜெக்ட் படித்தோம் அப்படின்னா, அன்றைக்கி நம்ம படித்தோம் அப்படின்னா படித்து என்ன டாபிக், ஒரு சிங்கிள் டாபிக் படித்தாலும் அதுக்கு ரிலேட்டடான டாப்பிக்கை நம்ம யூடியூப்ல இல்லை வந்து மற்ற இதுலலாம் போட்டு பார்த்தோம்னா அதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வரும். அந்த கொஸ்டின்ஸை நம்ம கண்டிப்பாக அட்டன் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி ஈக்குவேஷன்ஸை எழுதி பார்க்குறது, முக்கியமான டேர்ம்ஸ் எழுதி பார்க்குறது. அப்புறம் மெயினாக வந்து சார் வந்து நிறைய ட்ரிக்ஸ் வச்சு வீடியோஸ் போடுவாங்க. அந்த ட்ரிக்ஸு வந்து நம்ம அதை அப்படியே நிறைய ஷார்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்டு அதுக்கப்புறம் இப்போ நல்லா அப்புறம் படித்து கடைசி நேரம் வரைக்குமே நம்ம செஞ்சிருவோமா அப்படின்ற டவுட்லேயே தான் நான் சரி நம்ம படிப்போம் அப்படின்றது தான் போயிட்டு இருந்துச்சு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கரெக்டாக அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஜூனில் வந்துடும், ஜூலையில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னோடய சின்ன பொண்ணு கீழே விழுந்து அவள் கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் நான் ஹாஸ்பிட்டலுக்கே அலையிற மாதிரி இருந்துச்சு. கை ஃப்ராக்சர் ஆகி அதுவே வந்து அதை கட்டு பிரித்து அதுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி போகணுன்னு சொன்னாங்க. அது காலையிலையும் சாயந்தரமும் ஃபிசியோதெரப்பி கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி என்ன ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்றப்போ நம்மளோட மைண்டே வந்து டோட்டலாக வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். பட் அந்த நேரத்துலேயும் சரி ஓகே நம்ம அப்போது நாங்கள் வந்து அதிகமாக நான் ஃப்ரெஷ்ஷாக அப்போ புதுசாலாம் எதுவுமே படிக்கலை. அந்த மைண்ட் டிஸ்டர்ப் ஆன நேரத்தில் சார் நடத்தின கொஸ்டின்ஸு, டெஸ்ட்டு இதை தான் வந்து நான் திருப்பி திருப்பி ரீகால் பண்ணுவேன். புதுசாக படிக்கிற மைண்ட் செட்டில் அந்த நேரத்தில் கொஸ்டின்ஸை வந்து திருப்பி திருப்பி பார்க்குறது. அதே மாதிரி தமிழ் கண்டிப்பாக தமிழும் வந்து படிக்கணும். ஏன்னா இந்த தடவை நிறைய பேர் சப்ஜெக்டில் வந்து பாஸ் ஆகியிருந்தாலும் தமிழில் நிறைய பேர் விட்டுட்டாங்க. அது இல்லாமல் கண்டிப்பாக தமிழும் படிக்கணும், சைக்காலஜியும் அதே மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணணும். சைக்காலஜியும் முடிஞ்ச நேரம் நம்மளுக்கு லேகிங்காக இருக்கப்போ கொஞ்சம் இல்லை நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறப்ப கூட நான் ஃபோன்லேயோ பார்த்தாலுமே நான் அந்த மாதிரி சப்ஜெக்ட் ரிலேட்டட் வீடியோஸ் தான் வந்து பார்ப்பேன். நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது இந்த டைமிங்குள்ளே ஃபோனில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் நம்மளுக்கு அது படிப்பில் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை விட திறமைசாலிங்களோ அறிவாளிங்களோ நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் நம்புகிற ஒரு விஷயம் கன்சிஸ்டன்சி. கடவுள் வந்து நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எனக்கு தெரிஞ்சு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் போட்டேன். மற்றபடி நான் அறிவாளி அப்படிலாம் கிடையாது. என்னை விட நாலேஜபிள்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க. பட் அதுலேயும் வந்து நான் நினச்சது என்ன, சின்ன சின்ன பிள்ளைங்க நான் புது டாபிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணப்போ இந்த green chemistry, nano chemistry, medicinal chemistry இதெல்லாம் நான் காலேஜ் டைம்லேயே படித்தது கிடையாது. அப்போ எனக்கு அதை பற்றிலாம் ஐடியாஸ் கிடையாது. பட் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வர பிள்ளைங்களுக்கு அது எல்லாமே அவங்க ஒன் ஆஃப் the பேப்பர்ஸாக படிச்சிருப்பாங்கப்போ ஐயோ நம்மளுக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் சரி நம்ம படிப்போம் படிப்போம். அந்த நம்மளோட ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸு, அவ்வளோதாங்க. நம்ம கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் நம்ம எவ்வளோ படிக்கிறோம், ஹார்ட் ஒர்க்கை போட்டுக்கிட்டே இருந்தோன்னா அதுக்குரிய பலனை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. அதை தான் நான் நம்புகிறேன். என்னோடய ரிசல்ட்டோ என்னோட இது வந்து கடவுள் கொடுத்த கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். இதுக்குன்னா நம்ம ஹார்ட் ஒர்க்குக்காக நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அதனோட பலன் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் எல்லாரும் என்னோடய ஏஜ் ஃபேக்டர், நான் எவ்வளோ கேப் இருந்தது, இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா யாருக்காவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இதை மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து லைஃப்பில் எல்லாருக்குமே வரும். ஆனால் அதை தாண்டி எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு மற்றவங்கள்ட்ட சொல்கிறத காட்டிலும் நம்ம அதெல்லாம் எப்படி மீறி நம்ம வெளியில் வர முடியும், நம்மளுக்கு என்ன அவுட்லெட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேலை தான்.
எஸ்பெஷலி லேடிஸ்க்கு வந்து வேலைன்றது பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி மட்டும் கிடையாது. அது நம்மளுக்கு ஒரு மரியாதையை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் நான் நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒரு சுயமரியாதை இருக்குது. நம்மளோட மரியாதையை நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா, அது நான் வந்து அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளோட செயலில் தான் நம்ம அதை வந்து நிரூபித்து காட்டணும். அந்த விதத்தில் நம்ம படிக்கும் போதும் நிறைய பேர் என்ன இப்போ இந்த வயசில் படித்து அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் அதை நான் அப்பயும் எதுவுமே சொல்ல மாட்டேன். சிரிச்சுட்டே அவங்களெல்லாம் கடந்து தான் வர நான் முயற்சி பண்ணேன். பண்ணிட்டு நம்ம படிக்கிறத படிப்போம், படிக்கிறத படிப்போம்னு சொல்லிட்டு நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வார்த்தைகள் வேறு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் யார் என்ன சொன்னாலும், எந்த ஹேர்டில்ஸ் வந்தாலும் நம்மளோட எய்ம் என்ன, நம்மளோட கோல் என்ன, நம்ம ரீச் பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் போடுவோம், அதுக்கப்புறம் பலனை வந்து கடவுள் கொடுப்பாருன்னு சொல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னால் முடியுன்றப்போ உங்களாலேயும் வந்து சக்ஸஸ் ஆக முடியும்னு நான் நம்புகிறேன். அது எல்லாருக்கும் ஆல் the best. இன்னும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்கும் நம்பிக்கையோடு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.